வழக்கமாக மேடையில் ஏறி சோளம், கம்பு, தெனை, வரகு, சாமைன்னு பேசிட்டு இருந்த நான் முதல் முறையாக தோழர் சு வெங்கடேசனுக்காக பேச வந்திருக்கிறேன். பேசுற விஷயம் ஒண்ணுதான். முதல்ல நான் வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை அரிசி வேண்டாம், வெள்ளை கலர்ல இருக்கிறதெல்லாம் நம்பாதீங்க, கருப்பா இருக்கிறத நம்புங்க அப்படின்னு சொல்லித்தான் உணவில் சொல்லி கொண்டிருந்தேன். இன்று தேசத்தில் சொல்ல வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். நண்பர்களே, மிக இக்கட்டான ஒரு பொழுதில் இருப்பதாகத்தான் எனக்கு படுகிறது. இந்த சூழலில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் ஒருங்கிணைந்து உளசாட்சியோடு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த தருணம் இந்த தருணத்தை விட்டுவிடவே கூடாது. மருத்துவ நேரத்துல கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் சரியாக ஒரு மருத்துவத்தை கொடுக்காமல் போனால் அதற்கப்புறம் பக்க விளைவுகளோடே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும். ஒரு அதிக இரத்த கொதிப்புள்ள ஒரு நோயாளிக்கு தலை சுற்றலும் மயக்கமும் ஒரு தளர்ச்சியும் மரமறுத்து போய் இருக்கிற நேரத்தில் அடுத்த 20-30 நிமிடங்களுக்குள், அடுத்த ஒரு 45 நிமிடங்களுக்குள் உரிய மருத்துவத்தை செலுத்தாவிட்டால் காலம் முழுக்க அவர் பக்கவாதத்திலோ, இல்லை என்றால் பேச முடியாத நிலையிலோ, இல்லை நடைப்பிணமாகவோ இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இப்பொழுது நம் நாடும் இது மாதிரியான ஒரு மரத்து போன ஒரு தலை சுற்றலோடு கிறுகிறுத்து போய் இருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். 18ஆம் தேதி உரிய மருத்துவத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அந்த உரிய மருத்துவம் சரியான அறிவாள் என்கிற, சுத்தியல் என்கிற, நட்சத்திரம் என்கிற சிகிச்சை மூலமாக வெங்கடேசன் எனும் மருத்துவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி நாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தோழர்களே, நாம் வெங்கடேசனை பற்றி அறியாதவர் இல்லை. அவர் நம் சக மனிதர். நான் ஐயா மோகனுடன் பழகியதில்லை, ஐயா நன்மாறனுடன் பழகியதில்லை. என் தாய் மாமனும் என் தகப்பனும் சொல்லி இருக்கிறார்கள் அவர்களை பற்றி. ஆனால் வெங்கடேசனை அவர்களின் வழியாக நான் பார்க்கிறேன். அவர்கள் போல் எளிய மனிதனாக இருந்து நம் சக மக்கள், சக பயணிகள் அத்தனை பேரின் வலியை உணர்ந்து, இந்த மண்ணை உணர்ந்து, இந்த மக்கள் அத்தனை பேரையும் உணர்ந்த ஒரு மனிதன் வெங்கடேசன். நம் வலியை, நம் தேவைகளை, நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையும் பாராளுமன்றத்துக்கு கொடுத்து செல்ல, எடுத்து செல்ல இவரை போல் ஒரு மனிதர் நமக்கு கிடைக்க மாட்டார். நண்பர்களே, அவர் எழுதிய அத்தனை நூட்களிலும் அது வெறும் புனைவு நூட்களாக காவல் கோட்டமும் இருந்ததில்லை, வேள்பாரியும் இருந்ததில்லை. ஆனால் அவருடைய ஒவ்வொரு கட்டுரையும், நான் அவருடைய தீவிரமான வாசகன், தீவிரமான ரசிகன். அத்தோடு விகடன் மூலமாக தொடர்ச்சியாக அவரோடு பல்வேறு கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு அவரோடு பயணிக்கக்கூடிய ஒரு பயன் எனக்கு கிடைத்தது. ஒவ்வொரு இடத்திலும் அவர் பேசும் பொழுது சக மனிதனின் வலியை உணர்ந்து இந்த தமிழ் சமூகம் எப்படி வர வேண்டும், எங்கே விடுபட்டு போயிருக்கிறார்கள், இந்த மரபில் எது தொலைந்து வருகிறது, இந்த மரபில் எதை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு எழுத்திலும் தன்னுடைய உரிமைகளை, தன்னுடைய உணர்வுகளை மிக தெளிவாக எழுதி வந்தவர் வெங்கடேசன். அவர் மிகச் சிறப்பாக இந்த மதுரை மக்களுக்கான இந்த வைகை மண்ணை மீட்டெடுப்பதற்கு, இந்த வைகையில் மீண்டும் மிகச்சிறப்பான ஒரு நலம் பெறுவதற்கு நம்முடைய வெங்கடேசனை விட ஒரு தேர்ந்த மனிதர் கிடையாது. அதை தாண்டி இப்பொழுது யார் 39 எம்பிக்கள் என்று கேட்டால் எனக்கு தெரியாது, பெயர் கூட யாரென்றே தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மண்ணில் யார், இந்த மண் என்னது, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இந்த வைகையாக இருக்கட்டும், இந்த மண்ணின் அத்தனை கூறுகளும் கீழடியில் இருந்து அத்தனை விஷயத்தையும் உலகெங்கும் எடுத்து சொன்ன ஒரு மனிதர் இவர். இன்று கீழடியை பற்றி சிட்னியில் பேசுகிறார்கள், கீழடியை பற்றி நியூ ஜெர்சியில் பேசுகிறார்கள், கீழடியை பற்றி சூரிச்சில் பேசுகிறார்கள் என்றால் அது வெங்கடேசனுடைய ஆய்வும் எழுத்தும் தான் நண்பர்களே. அத்தனை எழுத்திற்கு பின்னாலும் ஆய்வுக்கு பின்னாலும் ஒரு அரசியலில் அறிவியல் சொன்ன மனிதர் வெங்கடேசன். அந்த அரசியலின் அறிவியல் தெரிந்த வெங்கடேசன் அவர்களை அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் நாம் முத்திரையை கொடுத்து 18ஆம் தேதி மறக்காமல் இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் உங்கள் குடும்பத்திடம் பேசுங்கள், உங்கள் நட்பிடம் பேசுங்கள், உங்களுடைய சக பயணிகள் அத்தனை பேரிடம் பேசுங்கள். ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய பேச்சு மூலமாகத்தான், நம்ம அத்தனை பேருடைய ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாகத்தான் இந்த நாட்டில் பிடித்திருக்கும் நோயை அறிவாளால், சுத்தியலால், நட்சத்திரத்தால் வெட்டி எடுத்து மீண்டும் மக்களுக்கு நலவாழ்வு கொடுக்க முடியும். வெற்றி பெறச் செய்வோம், வெங்கடேசனை அமோக வெற்றி பெறச் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழகத்தில் அரசியலில் இருக்கிற மருத்துவர்கள் பொதுவாக உண்மை பேசுவது இல்லை. நான் எந்த மருத்துவர் ஐயாவையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பொதுவாக சொன்னேன். ஆனால் அரசியல் மேடையிலே நின்று கொண்டு ஒரு மருத்துவர் உண்மையை உரக்க பேசியிருக்கிறார். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் விரும்பாமல் நம் தேசத்துக்குள் புகுந்த விஷம் இன்றைக்கு அரசியல் சாசன அமைப்பு அத்தனையிலும் பரவி இருக்கிறது. அதற்கு ஒரு சரியான மாற்று மருந்தை, விஷ முறிப்பு மருந்தை பரிந்துரை செய்திருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய மக்கள் மருத்துவர், எப்படி வெங்கடேசன் ஒரு பண்பாட்டு தளத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறாரோ அதே போராட்டத்தை நம்முடைய மண்ணின் மருத்துவத்தை, உணவை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கிற பெருமரியாதைக்குரிய நம்முடைய அன்பிற்கினிய மருத்துவர் சிவராமன் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை மிகுந்த கரவொலியோடு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.